வணக்கம். இளைஞரை கொலை செய்த வழக்கில் தாயார் உள்ளிட்ட ஆறு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே செட்டிக்குழி பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜ் சசிகலா தம்பதிகளின் மகன் அரவிந்த் என்கிற அறிவழகன். இவருக்கு திருமணமான நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு மனைவி இறந்துவிட்டார். இந்நிலையில் தனது தாய் சசிகலாவுடன் அவரது மகன் அரவிந்த் என்கிற அறிவழகன் வசித்து வந்துள்ளார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மதுபோதையில் வீட்டிற்கு வந்த அரவிந்த் என்கிற அறிவழகன் தனது தாயார் தாயாருடன் தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சி செய்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சசிகலா இது குறித்து உறவினரான சத்யராஜ், ராமநாதன், சிவா மற்றும் தனது அக்கா கண்ணகி, அவரது மகன் கோகுல்ராஜ் ஆகியோரிடம் நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சத்யராஜ், ராமநாதன், கோகுல்ராஜ், கண்ணகி, சிவா ஆகியோர் சசிகலாவின் வீட்டிற்கு வந்து அரவிந்த் என்கிற அறிவழகனை கண்டித்துள்ளனர். அப்பொழுது ஏற்பட்ட தகராறில் ஆறு பேரும் சேர்ந்து அறிவழகனை தாக்கியதில் படுகாயமடைந்த அறிவழகன் உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த உடையார்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அறிவழகனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அறிவழகனை கொலை செய்ததாக அவரது தாயார் சசிகலா, சத்யராஜ், ராமநாதன், கோகுல்ராஜ், கண்ணகி, சிவா ஆகிய ஆறு பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.